வெள்ளத்திற்கு மத்தியில் உற்றார் உறவினர்கள், எழுதகை நண்பர்கள், தான் நேசிக்கின்ற இயக்கத்தினுடைய முன்னோடிகள் அனைவரும் தங்கள் இதயங்களிலே இருந்து வாழ்த்து மலர்களை தூவிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இனிய வேளையில் நடைபெறுவது திருமண வரவேற்பா அல்லது என்னுடைய ஆருயிர் தம்பி சேட்டு என்ற கண்ணன் அவர்களுடைய இல்லத்து மணவிழாவா என்று திகைக்க செய்கின்ற அளவுக்கு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வண்ண பதாகைகளை பறக்க செய்து வரவேற்பு வளைவுகள், வரவேற்பு பதாகைகள் நெடுகிலும் அமைக்கப்பட்டு இந்த மணவிழா மண்டபத்தினுடைய நுழைவாயில் ஒரு மாநாட்டு நுழைவாயிலை போல அழகுபட வண்ண ஓவியங்களால் சித்தரித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இனிய வரவேற்பு விழாவுக்கு வாழ்த்தரங்கத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் என்னுடைய ஆருயிர் தம்பி அரிமா மாவை மகேந்திரன் அவர்களே, அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்ற திருப்பெரும்புதூர் ஒன்றிய கழக செயலாளர் என் ஆருயிர் சகோதரர் ரேடியோ சேட்டு எனும் கண்ணன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற படப்பை செல்வம், மாவட்ட பொருளாளர் நாராயணன், முடிச்சூர் ஜெயசீலன், மாங்காடு முருகன், மலர்கொடி பாபு, வேல்முருகன், நேதாஜி, திருப்பெரும்புதூர் மைக்கேல் மற்றும் இந்த மேடையிலே நிறைந்திருக்கின்ற வரிசையாக வந்து வாழ்த்துரைத்து சென்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் என் இனிய சகோதரர்களான மாவட்ட செயலாளர்களே, அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இனிய பாடல்களை கொஞ்சம் சிரிக்க சீரியஸா மோத வச்சுட்டு எவ்வளவு மகிழ்ச்சியான தருணம். நான் இங்க இருந்து எல்லாரையும் கவனிப்பேன். யார் யார் வாழ்த்த கவனிக்கிறா, யார் யார் உன் சேலை எப்படி இருக்கு, நீ போட்டுக்கிற நகை எப்படி இருக்கு அப்படின்னு வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் இந்த ஒலிபெருக்கிய பிடிச்சவங்க லேசில விடமாட்டாங்களோ என்று ஒரு விதமான பார்வையை செலுத்திக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இதயக்கனி படத்திலே தாவி ஓடி வருகின்ற பொன்னி நதியினுடைய பெருமையை அற்புதமாக இசை மெட்டுக்களிலே அமைத்து தந்த அந்த வாழ்த்து பாடலை இங்கே பாடிய இசை கலைக்குழுவினுடைய அன்பர்களே, ஒளிப்பதிவாளர்களே, புகைப்பட கலைஞர்களே, மங்களம் எந்த மனைமாட்சி மற்றவன் மங்களம் நன்மக்கள் பேரு அன்பும் அரணுடை தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனுவது என்ற மங்கள விழாவாகிய திருமண விழா என்னுடைய ஆவிர் தம்பி ரேடியோ சேட்டு என்ற கண்ணன், திருமதி கற்பகம் கண்ணன் அவர்களுடைய தலைமகன் திருமண செல்வன், தொழிலதிபர், உழைப்பால் உயர்ந்த செல்வத்தை ஈட்டிக் கொண்டிருக்கின்ற மணிகண்டன் பி ஏ எல் எல் பி அவர்களுக்கும், மதிப்புமிக்க உதயகுமார், திருமதி சாந்தி உதயகுமார் அவர்களினுடைய அன்பு புதல்வி திருமண செல்வி சௌமியா பி ஏ பிஎட் அவர்களுக்கும், இந்த பிரம்மசக்தி மகாலில் நாளை பொழுது புலர்வதற்கு முன்பே புள்ளினங்கள் மரக்கிளைகளிலே இருந்து ஆலோலம் இசைத்துக் கொண்டிருக்கின்ற வைகறை பொழுதில் ஆவன் தன் செம்பொற் கிரணங்களை வான வீதியிலே வாரி வீசுவதற்கு புறப்படுவதற்கு முன்பே திருமணத்தை மேற்கொள்ள இருக்கின்ற புதுமண தம்பதிகளே, அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் நன்றியும் நிறைந்திருக்கின்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அண்மை காலத்தில் பல நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருக்கிறேன். கழக கண்மணிகளினுடைய இல்ல திருமண விழாக்களுக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் அண்மை காலத்தில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு போன்ற நிகழ்ச்சியை நான் எங்கும் கண்டதில்லை என்ற வகையில் நம்முடைய சேட்டு என்கிற கண்ணனும் தன்னுடைய முயற்சியினாலே இன்றைக்கு எஸ்ஓஎஸ் லாஜிஸ்டிக்ஸ் என்ற நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற மணமகன் திட்டமிட்டு ஒரு பாதி நாட்கள் சாப்பாடு போயிடுச்சு. நான் இங்கிருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், எப்படி உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்? ஒரு பாதி பேர் இதுதான் வாழ்த்துறை வழங்க வருகிறவன். சி கிளாஸ் பிரிசனர் சாப்பிடுகிற சாப்பாட்டை சாப்பிட்டுக் கொண்டு ஐந்தரை வருடம் நான் சிறையில் இருந்திருக்கிறேன். இருபத்தெட்டு முறை சிறை சென்றிருக்கிறேன். ஏழாயிரம் கிலோமீட்டர் தமிழகத்தை என் காலால் அளந்திருக்கிறேன், நடந்திருக்கிறேன். எதற்கு? தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரங்களை காப்பாற்ற, ஸ்டெர்லைட் நச்சாலையை அடித்து விரட்ட, பென்னிக்குக் கட்டிய முல்லை பெரியாறு அணையை பாதுகாக்க, நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் வடநாட்டு முதலாளிகளிடம் போய் சேர்ந்து விடாமல் தடுக்க, இப்படி பொது பிரச்சனைகளுக்காக ஜாதியின் பெயரால் சண்டையிடாதீர்கள், ஜாதி சங்கங்கள் வைக்காதீர்கள், மதத்தின் பெயரால் மோதிக்கொள்ளாதீர்கள் என்பதை ஊரூராக போய் எடுத்துச் சொல்வதற்காக நான் என் தோழர்களோடு கொளுத்தும் வெயிலிலும் கொட்டும் மழையிலும் நான் நடந்திருக்கிறேன். ஏழாயிரம் கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். என் வாழ்க்கையின் பெரும்பகுதி பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்திய எதிர்த்து பேசி அண்ணாவின் பாராட்டை பெற்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்னை இணைத்துக் கொண்டேன். முப்பது ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருபத்தி நாலு முறை சிறை சென்றேன். என்னை டாக்டர் கலைஞர் அவர்கள் மூன்று முறை ராஜ்யசபாவுக்கு அனுப்பி வைத்தார், மாநிலங்களவைக்கு அனுப்பி வைத்தார். அங்கே ஒடுக்கப்பட்டவர்களினுடைய குரலை, தங்களுக்காக பேச நாட்டிலே நாதியே இல்லையே என்று தவிப்பவர்களுக்கான குரலை நான் நாடாளுமன்றத்திலே பதிவு செய்தேன். அந்த நாடாளுமன்ற கட்டிடத்தின் சுவர்களுக்கு பேசுகிற சக்தி இருக்குமானால் என் இதய குமுறலை, என் ஏக்க குரலை அவை பிரதிபலிக்கும். உலகின் எந்த மூலையிலே தமிழனுக்கு ஒரு ஆபத்தென்றாலும் அடுத்த நாள் அல்லது மூன்றாம் நாள் நாடாளுமன்றத்திலே ஒரு இடி முழக்கம் எழுகிறது என்றால் அது இந்த வைகோவின் முழக்கமாகத்தான் இருந்திருக்க முடியும். ஆகவேதான் என்னை பின்தொடர்ந்து வருகிறார்கள் இந்த சகோதரர்கள். பதவி இல்லை, எம்எல்ஏ பதவி இல்லை, சேர்மன் பதவி இல்லை, எந்த பதவியும் இல்லாவிட்டாலும் என் கரம் பற்றி வருகிற என் தோழர்கள், என் சகாக்கள், நான் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவன். நான் தந்தை பெரியாரினுடைய உண்மை ஊழியர், அறிஞர் அண்ணாவினுடைய நம்பிக்கைக்குரிய தம்பிகளிலே ஒருவன், டாக்டர் கலைஞர் அவர்களால் வசீகரிக்கப்பட்டவனாக நான் திமுக கழகத்திலே என் பயணத்தை நடத்தினேன். நான் வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு ஐந்து பேர் தீக்குளித்து மடிந்ததற்கு பிறகு உதயமான இயக்கம்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இதை முப்பத்தோரு ஆண்டுகளாக தொய்வின்றி புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், மக்கள் திலகம் எம்ஜிஆரை தவிர வேறு எவரும் டாக்டர் கலைஞரை எதிர்த்து தமிழ்நாட்டிலே அரசியல் செய்துவிட முடியவில்லை, கட்சி நடத்த முடியவில்லை. ஆனால் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சகாக்கள் தியாக உணர்வுள்ளவர்கள் என்பதனால் நாங்கள் முப்பத்தோரு ஆண்டுகளாக இந்த இயக்கத்தை நடத்தி வருகிறோம். எனக்கு எண்பத்தி இரண்டாவது வயது நடக்கிறது. அறுபத்தோரு வருடங்கள் பொது வாழ்க்கையிலே செலவழித்திருக்கிறேன். பல்லாயிரக்கணக்கான கூட்டங்களில் கோடிக்கணக்கான மக்களை சந்தித்திருக்கின்றேன். எத்தனையோ சோதனைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய நெஞ்சுரத்தை இயற்கை தாய் எனக்கு தந்திருக்கிறார். என் தோழர்கள் தந்திருக்கிறார்கள், என் சகாக்கள் தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி கடன்பட்டவன். என் சகாக்களில் யாராவது ஒருவருக்கு உடல் நலமில்லை என்றால் துடிதுடித்து போவேன். அடுத்த கணமே மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்ப்பேன். அப்படி பல சகோதரர்களை நான் காப்பாற்றி இருக்கிறேன். வருகிற வழியில் ஒரு சகோதரன் தன்னுடைய அருமை பிள்ளையை அண்மையிலே இதய நோயிலே பறிகொடுத்து விட்டு நான் கார் கண்ணாடி கதவை இறக்கியவுடன் கையை பற்றிக் கொண்டான். மகன் எப்படி மறைந்தார் என்று கேட்டேன். ஒண்ணுமே தெரியல, ஃபர்ஸ்ட் அட்டாக், ஒரு நொடியிலே என்னை விட்டு போய்விட்டார். எந்த மகன் தனக்கு சிதையிலே நெருப்பை வைப்பார் என்று எதிர்பார்த்தாரோ அந்த மகன் போய்விட்டார் என்றால் மீதம் இருக்கிற காலமெல்லாம் துன்பமும் துயரமுமாகத்தான் இருக்கும். அவரே அந்த தம்பியிடம் சொன்னேன், உன் பேர பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்கிறார்கள் அல்லவா, ஒரு பெண்ணும் ஒரு ஆண், ரெண்டு பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள், அவர்களை வளர்ப்பதில் உங்கள் கவலையை மறந்து விடுங்கள் என்று நான் சொன்னேன். ஆகவே உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சிறு சந்தேகம் வந்தாலும் உரிய மருத்துவமனையிலே கொண்டு போய் காண்பித்து உரிய பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிய கல்யாண நிகழ்ச்சி, விழாக்கோலம் கொண்டிருக்கிற நிகழ்ச்சி, பல லட்சம் ரூபாயை செலவழித்து நடக்கிற நிகழ்ச்சி, வைகோ பேசிக்கொண்டே இருக்கிறாரே என்று கேட்டால் நான் அந்த குடும்பத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றின் காரணமாக, பாசத்தின் காரணமாக இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பத்து பேருக்காவது நான் சொன்னது நெஞ்சிலே உரைக்கும் என்பதனால் நான் பேசுகிறேன்.
கேட்டுக்கொண்டிருப்பவர்களில் சில பேருக்காவது அவன் சொல்வது நியாயம்தான். இல்லற வாழ்க்கையில் கணவன் மனைவி இடையிலே பிரிவினை வரவே கூடாது, அது வாழ்க்கையே அல்ல. ஆனால் இப்பொழுது சின்ன விஷயத்திற்கு மனதை முறித்துக் கொண்டு திருமணத்தை முறித்துக் கொள்கிறான். சின்ன விஷயத்திற்கு அந்த நிலைமை இருக்கக்கூடாது. ஒருவருக்காக ஒருவர் நீங்கள் வாழுங்கள். இங்கே மணிகண்டனும் சௌமியாவும் நூறாண்டு கடந்து வாழ்ந்து நன்மக்களை அளவோடு பெற்று அவர்களை சுயமரியாதை உள்ளவர்களாக, தன்மான உணர்வுகளாக, அறிவில் சிறந்தவர்களாக, ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக அவர்களை வளர்த்து உங்கள் குடும்பத்தில் பேர பிள்ளைகளை உங்களுடைய தாய் தந்தையர் எடுத்து கொஞ்சி மகிழ்கிற அளவுக்கு உங்களுடைய இல்லற வாழ்வு அமையும், அமைய வேண்டும் என்று இயற்கை தாயை இறைஞ்சுகிறேன். மீண்டும் ஒருமுறை மணமகனின் தம்பி பிரதாப்புக்கு சொல்வேன், நீ நீங்கள் நெஞ்சத்தில் ஏற்பட்ட நேசத்தால் திருமணம் செய்து கொண்டீர்கள், அது காதல் திருமணம் என்று நான் கேள்விப்படுகிறேன். நன்றாக வாழுங்கள், நூறாண்டு கடந்து நீங்களும் வாழுங்கள், நல்ல மக்கள் செல்வத்தை பெற்று வாழுங்கள். நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல அண்ணனும் தம்பியும் உற்ற பாசத்தோடு ஒற்றுமையோடு வாழுங்கள். நீங்கள் நடத்துகிற லாஜிஸ்டிக்ஸ் அது அகில இந்திய அளவிலே பெருகட்டும். அகில இந்திய அளவிலே செல்வத்தை குவிக்கின்ற நிறுவனமாக அந்த எஸ்ஓஎஸ் லாஜிஸ்டிக்ஸ் வளரட்டும். அதன் மூலமாக உங்களுக்கு திரளுகிற செல்வத்தில் துன்பப்படுகிறவர்களுக்கு சற்று உதவி செய்யுங்கள். அதில் கிடைக்கிற சந்தோஷம் எதிலும் கிடைக்காது. அப்படி ஒரு குடும்பம் உங்களை வாழ்த்துகிறது என்றால் நம்ம கஷ்டத்துல, இவ்வளவு கஷ்டத்துல மணிகண்டன் அவர் துணைவியாரும் இந்த உதவியை செய்தார்கள் என்றால் அது ஆயிரம் தேவர்கள் கூடி நின்று பூமழை பொழிந்தால் போல உங்கள் வாழ்வை சிறப்பிக்கும் என்று கருதி ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு நேரமும் ஊசி விழுந்தால் ஓசை கேட்கிற அளவுக்கு ஒரு சத்தமும் போடாமல் அமைதியாக என் பேச்சை கேட்டதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வாழ்க மணமக்கள், வாழிய நீடூழி என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.